அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: நிறை மனது கொள்ளு. இறைவன் கொடுப்பதை இனிதாக ஏற்றால், இறைவன் கொடுப்பதை இனிதாக ஏற்றால் இன்னும் கொடுப்பான் இறைவன் அவனும். இறைவன் கொடுப்பதை இனிதாக ஏற்றால் இன்னும் கொடுப்பான் இறைவன் அவனும். கொடுத்தது குறைவென்று குறை சொல்லி வாழ்ந்தால், கொடுத்தது குறைவென்று குறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பதை நிறுத்தி கோபமும் கொள்வான். கொடுத்தது குறைவென்று குறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பதை நிறுத்தி கோபமும் கொள்வான். குறை சொல்லி வாழாமல் நிறை சொல்லி வாழ்ந்தால், குறை சொல்லி வாழாமல் நிறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பவர் அனைவரும் கூடவே கொடுப்பரே. குறை சொல்லி வாழாமல் நிறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பவர் அனைவரும் கூடவே கொடுப்பரே. இறைவன் கொடுப்பதை இனிதாக ஏற்றால் இன்னும் கொடுப்பான் இறைவன் அவனும். கொடுத்தது குறைவென்று குறை சொல்லி வாழ்ந்தால், கொடுத்தது குறைவென்று குறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பதை நிறுத்தி கோபம் கொள்வான். குறை சொல்லி வாழாமல் நிறை சொல்லி வாழ்ந்தால், குறை சொல்லி வாழாமல் நிறை சொல்லி வாழ்ந்தால் கொடுப்பவர் அனைவரும் கூடவே கொடுப்பரே. கொடுப்பவர் அனைவரும் கூடவே கொடுப்பரே. வணக்கம்.